S R M Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் மூன்றாண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் nine eight four zero six zero nine six seven one.
Rajaram அவர்களிடம். ஆக மொத்தம் எல்லாம் சுத்தி பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை தலையில தான் விழுகுது. காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுத்திருந்தால் இதை தவிர்த்திருக்கலாம், அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்து இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தவற விட்டுருக்குதா இல்ல சரியானபடி நடவடிக்கை எடுக்குதா?
காவல்துறையில் பெண் காலனை காணவில்லைன்னு சொல்லி அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க தேடிட்டு இருக்காங்க. இவங்க ஏற்கனவே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இங்கே வந்துட்டாங்க, இங்கே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. காவல்துறையில் கல்யாணம் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தான் இருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அப்போ காவல்துறைக்கு இவங்களே சொல்லுவாங்க, நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறைக்கும் சொந்தக்காரங்களும் தெரியப்படுத்துகிறாங்க. அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போனப்போ பெற்றோர்கள் கையெழுத்து தேவை அப்படிங்கிறதுனால அது தடைப்படுது. தடைப்பட்டதுக்கப்புறம் காவல்துறையில் இவங்க புகார் கொடுத்தவங்க வந்து ப்ரெஷர் கொடுத்து என்னாச்சு இது வரைக்கும் ஒன்றுமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்கே நேராக ஆஜராகி காவல்துறையில் ஆஜராகி எங்கள் ரெண்டு பேரும் மேஜர் ஆகிட்டோம், இந்த பொண்ணு தான் இவரை தான் விரும்புகிறேன், அவரை நான் மாலை மாற்றிட்டேன், அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடு வாய்க்கு மூலம் கொடுத்து எழுதி கொடுத்துட்டு வந்தாங்கன்னா பிரச்சனை தீர்ந்திருக்கும்.
இல்லப்பா, இவங்க கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல செய்தது தவறு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இவங்க இந்த பக்கம் வந்து கட்சி அலுவலகத்துல இருக்க நிர்வாகிகள் சொல்லி பாதுகாப்புக்காக நாங்க வச்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டுலயும் உள்ள முரண்பாடு என்ன? இப்ப காவல் நிலையத்துல அவங்க ஒப்படைச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் சரியான முறையா?
அதாவது அந்த பொண்ணு எம்காம் வரைக்கும் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் சட்டம் என்னங்கிறது. நேரடியாக காவல் நிலையத்தில் தன்னை காணோன்னு புகார் கொடுத்தப்போ நேராக ஆஜராக வேண்டியதுதானே, போய் சொல்ல வேண்டியதுதானே. இவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு தான் சப்போர்ட் இவங்க இருக்காங்களே, அது எந்த பையனை லவ் பண்ணுறானோ அவன் அந்த கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கான்னு இப்போ சொன்னாங்க.
இல்ல அங்கதான் பாதுகாப்பு இல்லைங்கிறாங்க.
ஸ்ரீராம் சார் சொன்னார், யார் சொன்னாங்க அப்போ அப்போ அப்படி இருக்கிறப்போ அவங்களோட கூட போயிட்டு நேரடியாக காவல் நிலையத்தில் சொல்ல வேண்டிய வேலையை சொல்லியிருந்தா பிரச்சனை அங்கேயே முடிஞ்சிருக்கும் இல்லையா? ஏன் அதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கணும்? சிம்பிளா அணுகி சிம்பிளா முடிச்சுட்டு போறத
அதாவது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நீங்க அலுவலகத்துல வச்சு திருமணம் முடித்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வு அப்படிங்கிறதே போக வேண்டாம். அவங்க வந்த உடனேயே நீங்களே கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் முதற்கொண்டு எல்லாரும் போய் காவல் நிலையத்துல ஒப்படைச்சு அதற்கு பிறகு நடவடிக்கை எடுத்திருக்கலாங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்லலை. அந்த பொண்ணே போகலாம், இவங்க துணைக்கு போகலாம். போய் அது என்ன அதோட தன்னோட தன்னோட இல்ல இவங்க அழைச்சிட்டு போறாங்கிறது வேற விஷயம், நான் அதுக்கு சொல்ல வரல.
இல்ல எல்லாம் ஒண்ணுதானே சார்?
அந்த பொண்ணு இல்ல, அது ஒண்ணு ஒரு படிக்காத பொண்ணும் விவரம் தெரியாத பொண்ணும் இல்ல.
இல்ல அந்த அளவுக்கு ஒரு பய உணர்ச்சி இருக்கும் இல்லையா? வரிசையா சார், படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி படிக்காத பெண்ணாக சரி, அங்க ஒரு பதற்றமான சூழ்நிலை எப்பவுமே இருக்கு. ஒரு சாதிய மோதல்கள், கொலைகள்னு அடிக்கடி நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல ஒரு பெண்ணா அந்த அந்த ஸ்டெப் எடுக்கிறது அப்படிங்கிறது உண்மையில நம்ம பார்க்கும்போது நடைமுறையில ஒரு கஷ்டமான விஷயம் தானே. நேரடியா போனா அந்த பாதுகாப்பு கிடைக்குமா? ஏன்னா சாமுவேல் அவர்கள் கூட சொன்னாங்க, அப்படி காவல்துறைக்கு போனா கூட இவங்க வந்து பெற்றவர்களுக்கு சொல்லிடுறாங்க, அந்த அதாவது உயர் சாதியில இருக்கக்கூடிய பெற்றவர்களுக்கு சொல்லிடுறாங்க, நான் என் பொண்ணு மாதிரி செஞ்சேன்னு காவல்துறை அதிகாரி சொல்லிடுறாரு, அப்ப அவங்க வந்து பொண்ணை கூட்டிட்டு போயிடுறேன். இதெல்லாம் ஒரு ஒரு சினிமால நடக்கிற சம்பவங்கள் மாதிரி நிறைய நம்ம பார்த்துட்டோம்ல.
இல்லை, இப்போ அவர் சொல்றது வந்து அவர் பார்த்த சம்பவங்களா இருக்கலாம். நானும் காவல்துறையில் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கேன், இதே விஷயங்கள் நிறைய டீல் பண்ணியிருக்கேன். அதாவது அந்த பெண்ணோட வாக்குமூலம் என்னங்கிறதா முக்கியம். பதினெட்டு வயசை தாண்டினதுக்கு அப்புறம் அந்த பெண் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதா முக்கியம். அதுக்கு மீறி அவங்கள வந்து நம்ம அவங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது. அது அவங்களோட வாக்குமூலங்கிறது முக்கியம். இவங்க உதவி செய்யணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா காவல் நிலையத்துக்கு கூட வந்திருக்கலாம், அந்த பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கலாம், அங்கேயே பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். அதை விட்டுட்டு அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வளர வேண்டிய விஷயமே கிடையாது. இந்த பொண்ணும் படித்த பொண்ணு, விவரம் தெரிஞ்ச பொண்ணு, காவல் நிலையத்திலே வந்து வந்து வற்புறுத்தி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது இன்னைக்கு. ரெண்டாவது அவர் சரவணன் சார் சொல்றாரு, எங்களுக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணு வேண்டாம்னு சொன்னா நாங்கள் விட்டுற போகிறோம் அப்படிங்கிறார். அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியல. ஆனால் இந்த பெண் நேரடியாக அங்கே வந்து காவல் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அங்கே சொல்லி வாக்குமூலம் கொடுத்துருந்தா அது பிரச்சனை அப்படியே தெரிந்து போயிருக்கும். இதை வந்து தேவையில்லாமல் வளர்த்து பெருசாக்கிட்டாங்கிறது என்னோட கருத்து.
சரி, அந்த அலுவலகமே வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஒரு கட்சி அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு.
அது அதுக்கு அலுவலகம் தாக்கப்பட்டது உண்மை என்றால் அது நிச்சயமாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் தேவையில்லாத வேலை இது. காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்தை ஏன் போய் நீங்கள் கட்சி ஆஃபீஸ் கொண்டு வந்தீங்க? அது தேவையில்லாத வேலை தானே. அதனால தான் இப்போ அவங்க வந்து அவங்க அடிச்சாங்க, நொறுக்குனாங்க, காயம்பட்டது, கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அரெஸ்ட் பண்ணோம். எதுக்கு தேவை?
சரி
பிரச்சனையை சுலபமாக அணுகி எப்படி பிரச்சனையை முடிக்கணுமோ அதை மாதிரி பண்ணணும்.
சரி, இப்ப நீங்களே வந்து அவ்வளவு பேரும் அவ்வளவு பேரும் சரவணன் அவ்வளவு பேரும் திரண்டு உங்க அமைப்பு முதற்கொண்டு எல்லாரும் திரண்டு அங்க போறதுக்கு என்ன வேலை?
இது எப்படி ஏத்துக்க முடியும்? மேடம் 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 ஒரே நிமிஷம்
நீங்க எல்லாரும் அப்படியே காவல் நிலையத்தை முற்றுகையிடுங்க, காவல் நிலையத்தை முற்றுகையிடுங்க, இருங்க எங்களுக்கு அங்க சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சந்தேகங்களை சொல்றதுக்கு இதே சட்ட ரீதியா நீங்களும் காவல் நிலையத்தை அணுகி இருக்கலாம்ல.
மேடம் மேடம்
நீங்க ஏன் நேரடியாக இவ்வளவு பேரும் அங்க போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்கு?
madam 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 மேடம் ஃபர்ஸ்ட் போனது பெண் வீட்டார் வந்து ஒரு கார்ல போறாங்க. அவங்க அம்மா பெரியம்மா அங்க போனதெல்லாம் யாரும் என் கட்சியில் ஃபுல்லா உள்ளவங்க கிடையாது. என் கட்சியில போனது என் அமைப்பு செயலர் பந்தராஜன் மட்டும்தான் அங்க போனார். புரியுதா? ஏன்னா ஒரு உதவின்னு கூப்பிடும் போது எங்களோட அமைப்புல உள்ளவங்களுக்கு நான் உதவி பண்ணாம இப்ப வேற யாருக்கு பண்ண போறேன்? நாங்க அங்க அராஜகம் பண்ண போகலையே. சண்டை நடந்த பிறகுதான் எங்க அமைப்பு செயலர் உள்ள வராரு, தேவையில்லாத வேலை பண்ணாதீங்கன்னு. நல்ல வீடியோ கிளிப்பிஸ் பாருங்க, அந்த பையன் கதவு ஒண்ணு உள்ள இருக்குன்னு இப்படி அடிக்கிறான். அப்பதான் அந்த கண்ணாடி உடையுது.
இல்ல அதுதான் கேக்குறேன், அப்ப உறவினர்களே அப்படி பண்ணிருக்கலாமோ?
வேற என்ன அந்த விஷயம் நடக்குது?
அப்படி ஒரு நிமிஷம் இருங்க ராஜாராம் சார்.
யாரு
அப்ப உறவினர்களே வந்து காவல் நிலையத்துல போய் இன்னும் எங்க பொண்ணு அங்க இருக்கிறதா சந்தேகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய சந்தேகங்களை பிரச்சனைகளை காவல் நிலையத்தை சொல்லிருக்கலாமா? இல்ல நேரடியா அவங்க அங்க போனது அப்படிங்கிறது ஒரு இந்த மாதிரி பிரச்சனைக்கு வழிவகுத்துருச்சா?
சம்பவம் நடக்கிறப்போ சம்பவம் நடக்கிறப்போ
மேடம்?
நாங்க மத்தியானம் எஸ்பியை பார்த்திருக்கோம்.
காவல்துறையினர் அங்க சம்பவம் நடக்கிறப்போ காவல்துறை அங்க இருக்காங்க.
வரேன் வரேன்.
அப்போ என்ன அர்த்தம்?
ஆமா,
முன்னாடியே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா காவல்துறை அங்க போய் பந்தோபஸ்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. புகார் வந்து காவல்துறையில இருக்கு, சம்பந்தப்பட்டவங்க காவல்துறையில ஒப்படைக்கப்படணும். அதை விட்டு வேற ஒரு இடத்துல இருக்காங்க, அந்த இடத்துக்கு காவல்துறை போறாங்க, இவங்க போறதுக்கு முன்னாடியே காவல்துறை எங்க இருக்காங்க அப்படின்னா அது எனக்கு என்னன்னே புரியல.
அப்ப என்ன தப்பு நடந்திருக்குங்க சார்?
அதாவது காவல்துறை தான் இதை கையாளணும். காவல்துறை கிட்ட தான் கம்ப்ளைண்ட் இருக்கு, காவல்துறை தான் எஃப்ஐஆர் போட முடியும், காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்க முடியும், சட்டப்படி நடவடிக்கை செய்யணும்.
நாங்க மத்தியானம் எஸ்பியை பார்த்திருக்கோம். மத்திய காலைல பத்து மணிக்கு.
அதை செய்ய வைக்கணும். இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அதை செய்ய வைக்கணும். சட்டப்படி என்ன உண்டோ அதை செய்ய
இல்லை, கா காவல்துறை
இல்ல அப்ப
வைக்கணும்.
கா
காவல்துறை யாருக்கு
அதை விட்டு சட்டத்தை
கா
ஆதரவா செயல்பட்டு இருக்கு?
வந்து இல்ல, சட்டத்தை இவங்களே கையெடுத்துக்கிட்டு அந்த பஞ்சாயத்து நடக்க, பஞ்சாயத்து நான் சொல்ல விரும்பல.
காவல்துறைக்கே ரீச் ஆக முடியாதவங்க
சம்பவம் நடந்த இடம் எங்க? காவல் நிலையமா? இல்லையே. ஏன் அதை அதை சிந்திங்க.
இல்லை. அந்த கேள்வியை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். பல பேரால் போலீஸ் ஸ்டேஷனை ரீச் பண்ண முடியல.
சரி,
நீங்கள் இல்லை இல்லை
போலீஸ் ஸ்டேஷன் சுத்தி இரும்பு
அது இல்ல
அது ரொம்ப முக்கியமான,
வச்சிருக்காங்களா?
இல்ல இது ஒரு காரணமா
அதாவது
இது நம்ம தமிழ்நாட்டுல தான்
நம்ம சொல்லிட முடியுமா?
மிக
இருக்கோம்,
என்ன இருந்தாலும்
முக்கியமாக
நம்ம தமிழ்நாட்டுல தான் இருக்கோம்.
நமக்கு தீர்வு சட்டம் தான், காவல் நிலையம் தான்.
ஓகே. இல்லை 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 அதனால தான் இல்லை அதனால தான் இப்போ ஸ்ரீராம்
நீங்க இத ஒரு காரணியா எங்களுக்கு அங்க கிடைக்கலன்னு சொல்லி அவங்கவுங்க சட்டத்தை கையில எடுத்துக்கலாமா?
இதுக்கு பேர் சட்டத்தை கையில் எடுக்கிறதே கிடையாது. இது வந்து ஒரு பாதுகாப்பு தேடி வருகிற ஒருத்தவங்களை ஒரு தற்காலிகமாக ஒரு இடத்த தங்க வச்சுட்டு, அது எந்த இடமா இருக்கலாம், அது கட்சி அலுவலகமாக இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், நண்பருடைய வீடாக இருக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல தங்க வைத்துட்டு காவல் துறைக்கு தகவல் சொல்கிறது ஒருத்தவங்களுடைய கடமை தானே. அது இப்போ வந்து நம்ம
இல்ல அதுக்கு இடையில ஏதாவது நடந்திருந்தா யார் சார் அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறது?
இல்லை, அதான் நிச்சயமாக அது ஒரு பிரச்சனை தான்.
இந்த இந்த ரெண்டு பையனுக்கும் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு யாரு பொறுப்பேத்துக்கிறது?
ஆனால் இல்லை இல்லை
நீங்க இந்த இந்த இடைப்பட்ட இந்த காலத்துல
இல்லை இல்லை அதாவது நம்ம வந்து அனுமானங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. இப்போ நான் சொல்கிறது இல்லை இல்லை நான் சொல்கிறது
நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்ப
நாங்க வழக்கறிஞர் சொல்றாங்க,
காவல் கா
பெற்றவர்கள் என்ன பதில் சொல்ல
நாங்க
இல்லை இல்லை
முடியும்?
மத்தியம் காவல்துறைக்கு நாங்க வாய்மொழி உத்தரவு கொடுத்த வாய்மொழியா சொன்னா சொல்றாங்க.
வீடுகளில் பெற்றோரால் கொலை செய்யப்பட்ட எத்தனை பிள்ளைங்க யார் பதில் சொல்கிறது? பெற்றோரால் இப்போ நான் சொன்ன நெய்வா விடுதியாக இருக்கலாம், உசிலம்பட்டி விமலாதேவியாக இருக்கலாம், இதெல்லாம் பெற்றோரால் கொலை செய்யப்பட்டவங்க தானே. தன்னுடைய பெற்றோரால் நான் கொலை செய்யப்படுவேன் என்று ஒரு பெண் வருகிற போது நாம் என்ன செய்ய முடியும்?
ஆமா.
இது ஒரு கொடுமை இல்லையா? அது உண்மையிலேயே வந்து இல்லை நம்ம பெற்றோர்களை இல்லை இல்லை
இல்ல அதுக்கு புகலிடம் இப்படிதான் நம்பி இவங்க போறாங்கன்னா இன்னைக்கு இந்த அலுவலகத்துக்கு போறாங்க, நாளைக்கு வேற ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் எதுக்கு நமக்கு காவல் நிலையம் இருக்கு?
இல்லை இல்லை எந்த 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 அலுவலகத்து இல்லை இல்லை நிச்சயமா நிச்சயமா வந்து இந்த நாட்டினுடைய சட்டம் மதிக்கப்படணும்.
அப்புறம் எதுக்கு சட்டம் இருக்கு? அங்க போய் புகலிடம் தேடுற இடத்துல வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் விபரீதங்கள் நடந்தா என்ன ஆகுறது?
காவல்துறை தான் இறுதி கட்டமாக இந்த வேலையை முடிக்க முடியும். அதிலெல்லாம் நூற்றுக்கு நூறு நம்பிக்கையுள்ள கட்சி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி.
சரி.
இன்னொன்று, அதே போல் பெற்றோர்கள் தரப்புல பார்க்குற போதும் இப்போ அவங்க கேட்டாங்க, இடையில விட்டுட்டு போனால் என்ன செய்ய? எல்லா பெற்றோருக்கும் இருக்கிற நியாயமான கவலை தான். நானும் ஒரு பெற்றோர் தான், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்க எல்லாருக்குமே குழந்தைகள் இருக்கு. எனவே பெற்றோர் என்கிற முறையில் எல்லோருக்கும் கவலை இல்லாமல் இல்லை. நமக்கு என்ன கேள்வி, இது வந்து அவங்களா விரும்பி அவங்க பண்ணிக்கிட்ட ஒரு காதல், ஆறு ஆறு ஆண்டு காலமாக அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இப்போது நான் பார்த்தேன், நான் வந்து ஏறக்குறைய தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பத்தி ஒரு கிரைமு பெண்களுக்கு எதிராக நடக்கு. அது சின்ன குழந்தைகளிலிருந்து பெரிய பெண்கள் வரைக்குமான இந்த குற்றங்களுக்கு பூரா யார் காரணம்?